Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சுவையான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் டிஃபன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு கொண்ட கடலை தான் இதுக்கு தேவை. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பாசி பயிறு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம முதல் நாள் நைட்டே இந்த கொண்டக்கடலை, எப்போவுமே நம்ம கொண்டக்கடலையும் அதாவது கருப்பு கொண்டக்கடலையும் பாசிப்பயிரும் நம்ம உணவுக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக முதல் நாள் நைட்டே நம்ம ஊற வச்சிடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம இதை சாப்பிடும்போது, இந்த பயிறு வகைகளை சாப்பிடும்போது வயிறு உப்பசமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதாவது வாயு பிரச்சனை மாதிரி வரலாம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து முன்னாடி நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா அதை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். அதனால் நம்ம கருப்பு கொண்ட கடலையும் இந்த பாசி பயிரும் உணவுக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதை முன்னாடி நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா இந்த ப்ராப்ளம்லாம் நமக்கு வராது. இப்போ கருப்பு கொண்ட கடலையும் பாசி பயிரும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி முதல் நாள் நைட்டே இதை நல்லா ஊற வச்சிடலாம். இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். நைட்டு ஃபுல்லாக நம்ம மார்னிங் தான் இதை டிஃபன் செய்ய போகிறோம். ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். இந்த டிஃபன் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மார்னிங் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள். நல்லா பாசி பயிரும் கொண்டக்கடலையும் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். செம்மையாக ஊறி வந்திருக்கு தண்ணியில். இப்போ இதை நம்ம இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு நம்ம இந்த பாசி பயிரையும் கொண்டக்கடலையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு, ஜீரகம், மிளகு இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே காரத்துக்காக ஒரு 3 வரமிளகா அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த வரமிளகாவையும் சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதோ இன்னொரு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போ அடுத்ததாக மீதி இருக்கிற பாசிப்பயிரும் கொண்ட கடலையும் திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கிட்டு இது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா நம்ம கலந்து வச்சுக்கலாம். இந்த மாவு புளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி ஓரளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நமக்கு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு புளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம அப்படியே டைரெக்டாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்து செய்யும்போது இதனால் அந்த பயிறு வகைகள்னால வர அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை மறுபடிக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ அவ்வளோதான், இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே தக்காளியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அந்த மண் சட்டி நல்லா சூடான பிறகு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஜீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்ச பிறகு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக பூண்டு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த பூண்டை நம்ம இது கூட சேர்த்துடலாம். ஏன்னா பூண்டு வதங்க கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா, அதனால் பூண்டு முன்னாடியே சேர்த்துடலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஆனியன் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்குனாலே போதுமானதாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ அடுத்ததாக இது கூடவே கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பீட்ரூட் வந்து துருவி வச்சுருக்கேன். கூடவே ஒரு சின்ன ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன் இது கூட. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஜீரகம் சேர்த்து ஜீரகம் பொரிஞ்ச பிறகு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்து வதக்கிக்கலாம். சும்மா லேசாக வதங்கினாலே போதுமானதாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம துருவி வச்சுருக்கிற பீட்ரூட்டையும் இது கூட சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். பீட்ரூட் வந்து ரொம்ப நல்லா முழுசாக வேகணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு அரை வேக்காடு வந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ பீட்ரூட் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை இது கூட சேர்த்துட்டு நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா மாவு, அதிலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதில் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாவை அடையாகவும் ஊற்றி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தோசையாக கூட வந்து செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தோசைக்கல் நல்லா சூடான பிறகு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கான ரெசிபி பார்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு சின்ன தோசையாக வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். ஊத்தாப்பம்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இதில் ஊற்றி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஊத்தாப்பம் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம்னா சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்பவும் பிடிக்கும். அதுக்காக தான்.
இப்போ இதை ஒரு குட்டி ரவுண்டாக வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம பீட்ரூட் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை நல்லா ஆறின பிறகு இதுக்கு மேலே நம்ம அந்த பீட்ரூட்டை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க கொண்டக்கடலையும் பாசி பயிரிலும் பார்த்திங்கன்னா புரதச்சத்து, நார்ச்சத்து, நிறைய விட்டமின்ஸ் வந்து நிறைய இருக்குது. விட்டமின் சி இருக்குது. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதில் நார்ச்சத்து இருக்கிறதால செரிமானத்தை நல்லபடியாக சரி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஸ்டமக் ஃபில்லிங் ஃபுட்டு. அதாவது இதை நம்ம சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரத்துக்கு வந்து பசியை எடுக்காமல் இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு வந்து ஃபுல்லான மாதிரி இருக்கும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இரும்புச்சத்து இருக்கிறதால நம்ம குழந்தைங்களுக்கு இதை தாராளமாக கொடுக்கலாம். புரதச்சத்து இருக்குது, இரும்புச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, விட்டமின் சி இருக்குது, B6 இருக்குது. இந்த மாதிரி நிறைய வந்து இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் எடுத்துக்கலாம். மார்னிங் டைமில் நம்ம இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை இந்த தோசை மேலே, அதாவது இந்த ஊத்தாப்பம் மேலே அழகாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு அப்படியே சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வெந்து இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் சமத்தாக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி இந்த தோசையை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த கொண்ட கடலையிலும் பாசி பயிரிலுமே நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இப்போ பீட்ரூட் தான் செஞ்சு கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. கேரட் இருந்தால் கூட நம்ம கேரட் கூட இது மேலே அழகாக தூவி கொடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த வாயு பிரச்சனைலாம் இருக்காது. இப்போ அடுத்ததாக தோசை மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இதையே நம்ம அடையாக கூட வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி ஊத்தாப்பம் செஞ்சு அதில் வந்து காய்கறிகளை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தோசையோ இல்லாட்டி அடை செஞ்சு நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இந்த தோசை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம தோசைக்கல்லில் ஊற்றின பிறகு அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தோசை நல்லா வெந்துட்ட பிறகு அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. அப்போ தான் நல்லா ரெண்டு சைடும் ஈவனாக வெந்து வரும். இந்த தோசையை நம்ம வெறுமனே அப்படியே கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு காரசாரமான சட்னி, கார சட்னி அந்த மாதிரி கூட வச்சு இது கூட சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். பாசிப்பயிரில் இருக்க ஒரு முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. சுகர் பேஷண்ட்டாக இருக்கவங்க தாராளமாக இந்த ரெசிப்பியை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகி இதோட சத்துக்கள் வந்து ரத்தத்தில் அப்சர்வ் ஆகுறதுக்கு நல்லா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஒரு சீரான ஒரு டைம் வந்து எடுத்துக்கும்.
அதனால் சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக இந்த பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சுகரை கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்கள கூட தாராளமாக இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. இதோட பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும். ஏன்னா இது ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலே ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கலோரியோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி. அதனால தான் வந்து நான் சொன்னேன், இது வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்களுக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள், அப்படி இல்லைன்னா மாதத்தில் ஒரு 2 நாளாச்சும் நம்ம குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். என்னோடய குட்டி பையனுக்கு அந்த பீட்ரூட் தோசை ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஹை ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாரு. ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டார் அவர். நம்ம இந்த தோசை மாவு கூட ஜீரகம், பூண்டு, அதுக்கப்புறம் மிளகு இதெல்லாமே சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெருங்காயமும் சேர்த்துருக்கிறதால கண்டிப்பாக வயிறு பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. இந்த வாயு தொல்லை அதெல்லாத்தையும் வந்து இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக நைட்டே ஊற வச்சுருங்க இந்த 2 பயிறு வகைகளையும். அந்த மாதிரி செய்யும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இதில் அவாய்ட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களோட குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.